ஹை ஃப்ரெண்ட்ஸ், சோம்பலாக இருக்குது ஆனால் சிக்கன் சமைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் போல் பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம், குயிக்காகவும் பண்ணி முடிச்சிடலாம். சமைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கரிஞ்சு போயிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகணும். இந்த அளவுக்கு வெங்காயத்தை ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அரை கிலோ சிக்கனை மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஃப்ரை பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கையை வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. தேவைன்னா சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கடாய் சூடு பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் ஊற வச்ச சிக்கனை சேர்த்துக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. ஃப்ளேமை மீடியமாக வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ இதில் தண்ணி ரொம்ப வேண்டாம், ஒரு கப் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியமாக வச்சுட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. சிக்கன் வேக ரொம்ப நேரம் ஆகாது, 7-8 நிமிஷத்துலேயே வெந்துடும். வேகட்டும். மூடியை திறந்துட்டு அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. சிக்கன் நல்லா வெந்துட்டு இப்போது கடைசியில் 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. பொடியாக கட் பண்ண மல்லி இலை சேர்த்துக்கோங்க.
சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.